அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு சலுகைகளால் நிரம்பி வழியும் தொழுகை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்தலிபாவில் மக்ரிப் தொழுகையின் போது இசா தொழுகையையும் சேர்த்து தொழுதார்கள். மக்ரிப் மூன்று ரக்காத்துகளாகவும் இசா இரண்டு ரக்காத்துகளாகவும் ஒரே இகாமத்தை கொண்டு தொழுதார்கள். அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்லிம் இரண்டாயிரத்தி நானூத்தி எழுவத்தி ஏழு. பயணத்தில் அல்லாஹ் இப்படி ஒரு சலுகையை வழங்கியிருக்கின்றான். மக்களுக்கு மார்க்கத்தை இலகுவாக்கியுள்ளான். இந்த சலுகை இல்லை எனில் மக்கள் பெரும் அவதிக்கும் அல்லலுக்கும் உள்ளாகி விடுவார்கள். உறக்கம் மறதிக்கு ஒரு சலுகை. இப்படி பயணத்தில் சலுகையளித்த எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒரு மனிதன் தொழுகையை விட்டுவிட்டு தன்னை அறியாமல் தூங்கிவிட்டால் அல்லது மறந்துவிட்டால் அதற்காக அவனை தண்டிப்பதில்லை. அதற்கும் ஒரு சலுகையை அல்லாஹ் வழங்கியுள்ளான். யார் தொழுகையை மறந்து விடுவாரோ அல்லது தொழாமல் தூங்கி விடுவாரோ அவர் நினைவு வந்ததும் அதை தொழுவதே அதற்குரிய பரிகாரமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்லிம் ஆயிரத்தி இருநூத்தி பதினேழு. உறக்கத்திற்கும் மறதிற்கும் மகத்தான இந்த சலுகையை அல்லாஹ் வழங்குகிறான். தொழுகை என்பது நேரம் குறி குறிப்பிட்ட கடமை என்பதால் அதில் கலா என்ற பேச்சுக்கே இடமில்லை. தொழுகையில் கலா இல்லை எனும்போது அதற்கேற்றவாறு மார்க்கத்தில் சலுகை இருந்தாக வேண்டும். இந்த சலுகை இல்லை என்றால் மக்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி விடுவார்கள். அதற்காகத்தான் அல்லாஹ் இப்படிப்பட்ட சலுகைகளை அளிக்கின்றான். நோயாளியின் தொழுகை. தொழுகைக்கான சலுகைகள் இத்துடன் நின்றுவிடவில்லை. தொழுகையை நின்று தொழ நின்று தொழத்தான் வேண்டும் என்று மார்க்கம் கட்டளையிடுகிறது. ஆனால் நின்று தொழ முடியாத கட்டங்களில் உட்கார்ந்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக நோயாளிக்கு இந்த விஷயத்தில் பெரும் சலுகையை மார்க்கம் வழங்கியுள்ளது. எனக்கு மூல நோய் இருந்தது, எவ்வாறு தொழுவது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் கேட்டேன். அதற்கு நபி அவர்கள், நீ நின்று தொழு, இயலாவிட்டால் உட்கார்ந்து தொழு, அதற்கும் இயலாவிட்டால் படுத்து தொழு என்று விடையளித்தார்கள். அறிவிப்பவர் இம்ரான் பின் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு, புகாரி ஆயிரத்தி நூத்தி பதினேழு. தொழுகை விஷயத்தில் கடுமை காட்டும் மார்க்கம் மறுபக்கத்தில் இப்படிப்பட்ட சலுகைகளை வழங்கி தன்னை மனித குலத்திற்கு ஓர் எளிய மார்க்கமாக ஆக்கி வைத்திருக்கின்றது. தொழுகையில் கலா இல்லை.
தொழுவோருக்கு கஷ்டமில்லை. தொழுகையை குறிப்பிட்ட நேரத்தில் உடனே தொழுவதற்கு அதா என்று பெயர். குறிப்பிட்ட நேரத்தில் தொழாமல் ஆற போட்டு கடன் மாதிரி தொழுவதற்கு பெயர் கலா ஆகும். இவ்வாறு தொழுவது இன்று நடைமுறையில் இருந்து வருகிறது. சிலர் இசா தொழுகையில் சுபுஹ் தொழுவார்கள். காலையில் கடைக்கு அல்லது அலுவலகத்திற்கு சென்று விடுவார்கள். இசா வரை எந்த தொழுகையையும் தொழமாட்டார்கள். பிறகு அலுவல் முடிந்து வீட்டுக்கு வரும்போது காலையிலிருந்து கணக்கு பார்த்து ஐந்து வேளை தொழுகைகளையும் தொழுது முடிப்பார்கள். தொழுகையை அந்தந்த நேரத்தில் தொழுவதே தொழுதே ஆக வேண்டும். அவ்வாறு தொழவில்லை என்றால் அவர் குற்றவாளியாகி விடுவார். போர்க்காலத்தில் கூட தொழுகையை ஒத்தி போட அனுமதி இல்லை. இதற்காக போர்க்காலத்தில் தொழுகை என்ற சலுகையை வழங்கி அந்தந்த நேரத்தில் தொழச் செய்கின்றான். கடமையான தொழுகை போர்க்காலத்திலே தள்ளி போட அனுமதி இல்லை எனும் போது மற்ற சாதாரண நேரத்தில் தள்ளி போட முடியுமா என்று சிந்திக்க வேண்டும். கடமையான தொழுகைகளை தள்ளி போடக்கூடாது என்பதற்கு போர்க்கால தொழுகை ஓர் ஆணித்தரமான சான்றாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.